Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த இயருக்கான கடைசி ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10th 12th ITI degree முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட்னு பாத்தீங்கன்னா 18 முதல் 27 வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 20/12/2024 வரைக்கும் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 5 நாட்களுக்கு முன்னாடியே இந்த நோட்டிபிகேஷனுடைய லாஸ்ட் டேட் வந்து முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சு இப்ப மறுபடியும் வந்து 10 டேஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதோடைய மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல சேனலை கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்ம இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் ICF, அதாவது இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான ப்ரொடக்ஷன் யூனிட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான நோட்டிபிகேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா ICFல இருந்து டைரக்ட் நோட்டிபிகேஷன் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க 11/11/2024 வந்து. பட் இந்த நோட்டிபிகேஷன் 5 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது 10/12/2024 வந்து முடிஞ்சிருச்சு. மறுபடியும் இப்ப டேட் எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. 20/12/2024 வரைக்கும் வந்து 10 டேஸ் எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க நீங்க இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த போஸ்டிங் முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு ரெக்கமெண்டுக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. லெவல் 1, லெவல் 2 அண்ட் லெவல் 5 இந்த 3 கேட்டகரிக்கு தான் வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரியை பொறுத்த வரைக்கும் 1800. இதுக்கு வந்து 2 கேம் வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்றது. இதுல ஃபுட்பால் அண்ட் கபடி, இதுக்கு ஒட்டுமொத்தமாக 15 காலி பணியிடங்களும். அதே மாதிரி வந்து லெவல் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா பேசிக் பே வந்து 1900 வந்து கொடுத்திருக்காங்க. இதுல basketball, kabaddi, volleyball, men's and women இந்த லெவல் கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு ஒட்டுமொத்தமா 8 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி லெவல் 5 வந்து பாத்தீங்கன்னா பேசிக் பே வந்து 2800 வந்து சொல்லியிருக்காங்க. அத்லெட்டிக்ஸ் உமன், கிரிக்கெட் மென் 2 காலி பணியிடங்கள் கொடுத்து ஒட்டுமொத்தமாக level 1, level 2 up to level 5 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 25 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இப்போ எந்தெந்த கேம்ல வந்து இதுல வந்து எலிஜிபிள் கேட்டகரி கொடுக்குறாங்க. பட் இந்த கேம்ல வந்து பாத்தீங்கன்னா அண்டர் 19ஆ, அண்டர் 18ஆ, அண்டர் 25ன்னு சொல்லிட்டு ஒன் பை நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம். அதை பாக்குறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிக் பர்சன், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெர்சன் டிசபிலிட்டி இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு கேமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள விளையாடக்கூடிய பிளேயர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல என்ன தகுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ்ல வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதுல வந்து நீங்க ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு கேமுக்கும் வந்து தனித்தனியே இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த போஸ்டிங்ஸ்க்கெல்லாம் வந்து கல்வி தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சீனியர் கிளர்க்கு லெவல் 5க்கு வந்து டிகிரி முடிச்சிருந்திருக்கணும். ஜூனியர் கிளர்க்கு லெவல் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா 12th முடிச்சிருந்தாலே போதும். டெக்னீஷியன் கிரேடு 3 லெவல் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா 10th pass பண்ணிருக்கலாம், இல்லைன்னா ஐடிஐ முடிச்சிருந்திருக்கலாம், இல்லைன்னா அப்ரண்டிஸ்ஷிப் வந்து முடிச்சிருந்திருக்கலாம். அதே மாதிரி லெவல் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா 10th pass பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஐடிஐ முடிச்சிருந்திருக்கலாம், இல்லைன்னா என்எஸ்சி அதாவது நேஷனல் அப்ரண்டிஸ்ஷிப் சர்டிபிகேட் இதை வச்சிருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ அதுக்கு அடுத்தது அடிஷனல் கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா டைப் ரைட்டிங் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 18 முதல் 25 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து சொன்னோம் ஒவ்வொரு கேமுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த லெவல் கேட்டகரி லெவல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இப்ப லெவல் 5க்கு வந்து category A and category B ரெண்டு கேட்டகரி இருக்குது. இதுல கேட்டகரி ஏ எடுத்தீங்கன்னா ஒன்னு ஒலிம்பிக் கேம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும். இல்லைன்னா கேட்டகரி பில வந்து world cup, world cup champion, Asian game, Commonwealth game, youth Olympics. இதுல ஜூனியர் லெவல் இல்லைன்னா சீனியர் லெவல் இல்லைன்னா யூத் லெவல், இந்த எந்த லெவல் கேட்டகரி இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரிதான் லெவல் 2 இருக்கும், லெவல் 3யும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து சர்டிபிகேட், அதாவது அண்டர் 19 இருக்கணும் ஃபுட்பாலா இருந்ததுன்னா, கபடி இருந்ததுன்னா அண்டர் 20 இருக்கணும், பேஸ்கெட் பால் இருந்தா அண்டர் 18 இருந்தாலே போதும், வாலிபால்னா அண்டர் 19 இருந்தாலே போதும், அத்லெட்டிக்ஸ்னா அண்டர் 20 இருந்தாலே போதும், கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அண்டர் 25 அண்டர் 19. இதுல வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட் வந்து கண்டிப்பா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இப்ப ஆன்லைன்ல அப்ளை பண்ண போறீங்க. ஆனா ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து நீங்க பி ப்ரிப்பேர் வச்சுக்கணும்னா உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் உடைய ஜெராக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், உங்களோட 10th mark sheet, birth certificate இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க. எங்கம்மா இப்போ ஓபிசி கேட்டகரி சர்டிஃபிகேட் அதோட சர்டிஃபிகேட், அதே மாதிரி கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து அதோட certificate, 2 recent passport size photo, அதே மாதிரி ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணிக்கூடிய அந்த டீடைல்ஸ், அதே மாதிரி வேலிட் போட்டோ ஐடி கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இதை வச்சுக்கலாம், இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ், இல்லைன்னா பேன் கார்டு, இல்லைன்னா பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. அதே மாதிரி என்ஓசி சர்டிஃபிகேட் கண்டிப்பா செல்ஃப் அட்டஸ்டட் வந்து வச்சிருக்கணும். அதே மாதிரி டைப் ரைட்டிங் உபகண்டே. ஸோ இதையும் நீங்க ரெடியா வந்து வச்சிருக்கணும். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் 100 மார்க் வந்து வைக்க போறாங்க. ஸோ 100 மார்க் வச்சு தான் வந்து எடுக்க போறாங்க. ஸோ இதுக்கான மாத சம்பளம் ஆல்ரெடி வந்து பார்த்துட்டோம், மறுபடியும் ஒன் டைம் பார்த்துட்டோம். லெவல் 5க்கு வந்து 2800 ரூபா, லெவல் 2க்கு வந்து 1900 ரூபா, லெவல் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா 1800 ரூபா. இப்ப லெவல் 5 பொறுத்தவரை மினிமம் 75 70 மார்க்ஸ் பாசிங் மார்க் இருக்கணும். லெவல் 2 பொறுத்த வரைக்கும் மினிமம் 65 மார்க்ஸ் வந்து பாசிங் மார்க். லெவல் 1க்கு வந்து மினிமம் 60 மார்க்ஸ் பாசிங் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம்னா இந்த இயருக்கான கடைசி ரயில்வே துறை நோட்டிபிகேஷன் அப்ளை பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இதுதான். இதை மிஸ் பண்ணீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயருக்கு வந்து வெயிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் வந்து 2025க்கான நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நீ அடுத்து வந்து லாஸ்ட் வீக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.